என்ன அம்முக்குட்டி வேணும் உனக்கு? ஆ டைம் ஆச்சா? ராத்திரி ஆயிடுதான் பாருங்க. ராத்திரி ஆன உடனே சாப்பாடு போடணும். இப்போ சாப்பாடு போட்டோன்னே சுத்த ஊர் சுத்த கிளம்பிடுதா சார். ஆ ஊர் சுற்றணுமா? போயிட்டு வரியாடா? ஆ எப்போ வருவ? ராத்திரி பன்னெண்டு மணியா, ஒரு மணியா, ரெண்டு மணியா, எப்போ வருவ? உன்னை பிடிக்க முடியாது, சாப்பாடு போட்டால் ஓடி போயிடுவே. வந்துடணும் சீக்கிரமாக சொல்லிட்டேன், சரியா? வரலன்னா என்ன பண்ணுவேன் நான்? அப்புறமா உன்னை கொஞ்சவே மாட்டேன், சரியா?
அப்புறம் அக்காவும் கொஞ்ச மாட்டேன்.
வாடா வா, பெடிகிரி போடுறேன் வாடா, வா பெடிகிரி போடுறேன் வா, வரியா? வா பெடிகிரி போடுறேன் வா. ம் பெடிகிரினோடனே ஓடி வரான் பாருங்க. இப்போ சாப்பிட்டுட்டு கிளம்பணுமா அவன், அதனால ஆட்டமாக ஆடின்னு இருக்கான் பாருங்க. சாப்பிட்டு கிளம்பணுமா. சரி எல்லாருக்கும் தேங்க்யூன்னு சொல்லிடு நீ. ஆ thank you N video watch பண்ணதுக்கு. எனக்கெல்லாம் என்னை பிடிச்சிருந்தா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. ம் சரி ரைட்டு. எங்கே மூஞ்சி காமி, பாய் சொல்லு. பாய் பாய். ம் சரி போடுறேன் உனக்கு. ம் சரி ம் ஓகே, thank you, bye.